Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, முருகன் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுல திராவிட இயக்க தலைவர்கள் பெரியாரு, அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம் இழிவுபடுத்தும் விதமாக திராவிட இயக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இருள் சூழ்ந்தது, நாத்திக இயக்கம் வந்ததுக்கு பிறகுதான் என்று ஒரு காணொலி ஒளிபரப்புனாங்க. இந்த காணொலியை அண்ணா திமுக காரங்க முன்னாள் அமைச்சர்கள் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அந்த காணொலியை அண்ணா அவங்க வந்து பெரியாரை பெருசா இது பண்ண மாட்டாங்க, கலைஞரை கூட பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க கட்சியில அண்ணா பேரை வச்சுக்கிட்டு கட்சி கொடியில அண்ணாவை வச்சுக்கிட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிருபர் போய் கேட்டதுக்கு உதயகுமார் முன்னாள் அமைச்சர் பதில் சொல்ல முடியாம உங்களை யார் கேள்வி கேட்க சொன்னது, சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. எதனால இப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க.
முதல்ல தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் முத்தமிழறிஞர் கலைஞரையும் இவனுங்க ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு அங்க இழிவுபடுத்துவது என்ற நினைச்சுக்கிட்டு பண்ணானுங்கன்னா அது என்ன தெரியுமா? முருகனை இழிவுபடுத்தியதாக அர்த்தம். இவர்களுடைய தமிழ் கடவுள் யாருன்னு கேட்டா முருகன்னு சொல்லுவான். அப்ப தமிழ் கடவுள் முருகன் தமிழை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக இந்தியை எதிர்த்து தன் வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணித்த தலைவர்கள், இந்தி திணிப்பை உடைத்து கட்டி தமிழை உயர்த்தி பிடித்தவர்கள், கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு செம்மொழி என்ற அந்தஸ்தை உயர்வை உருவாக்கி தந்தது முத்தமிழறிஞர் கலைஞர்.
ஆமா.
பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் தான் தமிழ். அந்த தா மீ இழ் மூன்று எழுத்து முத்தாரங்கள். அந்த மூன்றெழுத்து முத்தார தலைவர்களை இவர்கள் இழிவுபடுத்தினா என்ன அர்த்தம்னா, தமிழாக பார்க்கக்கூடிய முருகனை இழிவுபடுத்ததாக பொருள். அதுதான் ஆரம்பமே கோளாறு. அதற்கு அடுத்த கோளாறு என்னன்னா, இந்த மாநாடு நடத்துவதற்கு இவர்கள் வந்து முதல்ல ஆரம்ப வேலைகள்லாம் செய்வோம், அரசியல் கிடையாது, இது நூறு சதவீத ஆன்மீக மாநாடு, எல்லோரும் வாருங்கள், அரசியல் மாநாடு கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த இந்து முன்னணியினுடைய பெயர்ல இந்த மாநாடு நடக்க போகுது, இது முழுக்க அரசியல் கிடையாது என்றெல்லாம் கதைகளை சொல்லிட்டு இருந்தாங்க. கோர்ட்டு என்ன சொல்லிச்சு தெரியுமா? அந்த மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாது, பிற மதங்களை பற்றியும் கருத்துக்களை எடுத்து வைத்து பேசக்கூடாது அப்படின்றது கோர்ட் ஆர்டர். அதையும் கேட்டு வாங்கிக்கிட்டு கோர்ட்டு உத்தரவையும் மதிக்காமல், நீதிமன்றத்தினுடைய நெறிமுறைகளை மதிக்காமல், அது ஒரு பக்கம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது நீங்க சொன்னீங்கல்ல இந்த எடுபிடிகள், இந்த எடுபிடிகள் இருக்காங்களே, இதுங்களுக்கு என்ன வேலை? அண்ணாவை பற்றியோ ஐயாவை பற்றியோ கலைஞரை பற்றியோ கருப்பு சிவப்பை பற்றியோ கழகத்தை இயக்கம் திராவிட இயக்கம் அதை பற்றியெல்லாம் எந்த கவலையுமே கிடையாது. இவர்களுக்கு கொள்ளையடிக்கணும், திருடணும், திருடிட்டு அவங்க தலைவி ஜெயலலிதா மாதிரி. அதே நேரம் ஜெயலலிதா வந்து இந்தியாவிலேயே முதன் முதலாக கொள்ளையடித்து சிறைக்கு போன ஒரு முதலமைச்சராக பெயர் பெற்றவர்கள் அவர்கள். அந்த பெயர் பெற்ற ஜெயலலிதா கூட இந்த வேஷத்தை போட்டிருக்காது. இவனுங்களை மாதிரி அங்க போய் கை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு, வாய்ப்பு குறைவு, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா சங்கராச்சாரிய மர்டர் கேஸ்ல தூக்கி அரெஸ்ட் பண்ணி போட்டது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது இவர்கள் நடத்தி கொண்டிருப்பது இப்ப ஐயாவையும் அண்ணாவையும் கலைஞர் மட்டும் இல்ல, எம்ஜிஆரையும் அவர்கள் அங்க வந்து கேள்வி பேசிட்டானுங்க.
ம்.
எம்ஜிஆரையும் பேசுறானுங்க, இவனுங்க உட்கார்ந்துருக்கான். எம்ஜிஆர் இவனுங்க என்ன சொல்றானுங்க? புரட்சி நடிகர்னு யார் பட்டம் கொடுத்தது, விருது கொடுத்தது? முத்தமிழறிஞர் கலைஞர்.
ஆமா.
புதுமை பித்தன் படத்திலேயே புரட்சி நடிகர்ன்ற அந்த இதை சொல்லுவார் அவர் வசனத்திலேயே. அப்படி புரட்சி நடிகர்னு சொல்லப்பட்டவரை இவர்கள் அதுக்கப்புறம் புரட்சி தலைவர்னாங்க. அதையும் இந்த பவன் கல்யாண் ஒருத்தர் வந்து அங்கேருந்து அந்த என்ன பண்ணா, உண்மையான புரட்சி தலைவர் முருகன்.
ஆமா. துணை முதல்வர்.
அப்போ அது போலியான புரட்சி தலைவர்ன்ற மாதிரி அது உள்ள அர்த்தம். அந்த அர்த்தத்தையும் கேட்டுக்கிட்டு நாலு பேர் உக்காந்துக்கிட்டு இருக்குதுங்க, தின்னுகிட்டு சிரிச்சுக்கிட்டு, அதுங்களுக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை.
ம்.
இப்படிப்பட்ட தன்மானமும் சுயமரியாதையும் இன்னும் கேட்ட இனமான உணர்வு கூட இல்லாத இந்த கூட்டம், அந்த கூட்டத்தினுடைய முகத்திரை இந்த மாநாட்டில் கிழிக்கப்பட்டது. எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு. இப்ப இந்த நபர் யாரு, இன்னொருத்தர் அந்த இவங்கெல்லாம் இருக்காங்களே, இப்ப உதயகுமார் சொன்னீங்களே, ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம்,
ஆமா. உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி,
ஆஹ் உதயகுமார், செல்லூர் ராஜி, ராஜி, ராஜேந்திர பாலாஜி, இந்த நபர்கள்லாம் சொரணையே இல்லாம இந்த நாலு பேரும் அங்க உட்கார்ந்து இருந்து வேடிக்கை பார்த்துட்டு, எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் முன்னால இருந்தது, ஸ்கிரீனுக்கு பின்னால நாங்க இருந்தோம்.
ஆஹ் பொள்ளாச்சி ஜெயராமன், பொள்ளாச்சி
அப்பதான் நம்ம என்ன கேட்கிறோம், ஏய் அவர்கள் சொல்லும் பொழுது உன்னால் எழுந்து பேசாம கூட இருக்கலாம், எங்களை கூப்பிட்டுட்டாங்க நான் சொல்லலாம்.
வெளியிலயாவது வந்து
அது முடிஞ்சு வெளியில வந்தோடனே பிரஸ்ஸ கூப்பிட்டு கண்டிச்சிருக்கலாம்ல. எங்க பேரு நாங்க அண்ணான்னு பேர் வச்சிருக்கோம் எங்க கட்சிக்கு, அது எப்படி அண்ணாவை ரெண்டு முறை அண்ணாவை போடுறான், போலித்தனமான திராவிடம்ன்றான், அண்ணாவை கேலி கிண்டல் பண்றான். அதெல்லாம் பார்த்துட்டு வந்து வெளியில வந்து பிரஸ்ஸ கூப்பிட்டு அதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், இதை நாங்க ஏத்துக்க முடியாது, எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொன்னாங்கன்னா அதுல அர்த்தம் இருக்கு, நியாயம் இருக்கு, உலகம் ஒத்துக்கும். அப்பெல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு தலையை தொங்க போட்டுக்கிட்டு அங்க ஏதாவது பிச்சை கிடைக்குமான்னு காசு கிடைக்குமான்னு உட்காந்துருக்கிற ஆட்களாக போயிட்டானுங்க. அதனாலதான் பிரஸ் வந்து மாறி மாறி கேட்டாங்க. உள்ளேந்து வரி, ஏன் ஏன் சும்மா இருந்தா, ஏன் சும்மா இருந்தா, உனக்கு யார் சொன்னாங்க, உனக்கு யார் சொன்னாங்க, நீங்களாம் யாரு, நீங்களாம் யாருன்னு கேட்டுட்டு
உன்னை யாரு கேள்வி கேட்க சொன்னாங்க. ஆஹ்
அதான் நீங்களாம் யாருன்னு கேட்டுட்டு உண்மையான அந்த உணர்வு கூட இல்லை அப்படின்றத காட்டிட்டு அந்த ஆள் போயிட்டாரு. நாம என்ன சொல்ல வரோம், பிஜேபி என்கின்ற கூட்டம் இந்து முன்னணி என்ற பெயரில் சட்டத்தை எல்லாம் மீறி தமிழ்நாட்டின் உள்ள ஒரு பெரிய இதை உருவாக்கணும்னு முருகன் பேரை சொல்லி இவர்களுக்கு முக்கியமான நேரத்துல மத பேரை சொல்லி ஓட்டு கேட்கறது, மக்களை பிரிக்கிறது. சில இடங்கள்ல சாதிய சண்டையை உருவாக்கி ஓட்டு வாங்குறது, மக்களை பிரிக்கிறது. சாதி சண்டை, சமூக சண்டை, அதே போல கடவுள், இந்த கடவுள் படங்கள் இருக்கு இல்லையா, அவங்களை கொண்டு வந்து அங்கங்க இங்கேயா முருகன், அங்கையா ராமன், இங்கையா விஷ்ணு, இங்கையா பெருமாள் எப்படின்னு விதவிதமாக ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறதுல நாம் என்ன சொல்ற வரோம், நம்மை போன்ற பகுத்தறிவாதிகளின் பார்வை என்பதிலே கடவுள் என்பது வேறு. அதே நேரத்தில் உண்மையாக வழிபடுகிறவர்கள் நம்ம நாட்டுல இருக்காங்க. நாம என்ன சொல்றோம், நம்ம மக்கள் நல்ல மக்கள், சைவர்களாக வைணவர்களாக இருந்து திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை கலந்து பக்தி இலக்கியங்களை படைத்த இந்த தமிழ்நாட்டினுடைய மக்கள், அவர்களுடைய அந்த வழிபாட்டு முறைகள் அவைகளெல்லாம் இந்து என்ற பெயரை இவர்கள் கொண்டு வந்து சாத்தி அங்க வந்து சனாதன வர்ணாசிரமத்தை சொல்லி நீ தொட
இந்து என்று இங்கிலீஷ் பிரிட்டிஷ்காரங்க தானேங்க நான் பேர் கொடுத்தாங்க.
பிரிட்டிஷ்காரர்கள் சும்மா கொடுக்கலமா, இவர்கள் போய் வற்புறுத்தி வாங்கினது. முன்னேறிய வகுப்பார்கள் இன்னைக்கு சொல்றோமே, அந்த கூட்டம் என்ன பண்ணிச்சு, சனாதன வர்ணாசிரமத்தை சொல்ல முடியல. ஏன்னா எல்லா மக்களும் நல்லா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எவரெல்லாம் கிறிஸ்துவர் இல்லையோ, எவரெல்லாம் இஸ்லாமியர் இல்லையோ, அவர்களெல்லாம் இனிமேல் இந்துக்கள் என்று அழைக்கப்படுவார்கள் அப்படின்னு பிரிட்டிஷ்காரர்களுக்கு போய் எழுதி கொடுத்து அறிவிக்க வச்சது இவர்கள் தான். இவர்கள் ஏன் அறிவிக்க வச்சாங்கன்னா, அதை அறிவித்ததற்கு பிறகுதான் தலையில பிறந்தவன்ல இருந்து காலில் பிறந்தவன்ல இருந்து கையில பிறந்தவன், இடுப்புல பிறந்தவன் இப்படி பிரிச்சு தீட்டு பாவம் பாட்டு எல்லா எதையும் கொண்டு வந்தானுங்க. உழைப்பாளிகளை வெளியே தரணும், அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்னா இதுக்கெல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டானுங்க. பக்தி அதிகமாக இருந்த காரணத்தினால மக்கள் வந்து பிரம்மா நம்ம தலையில எழுதிட்டாங்க, நாம என்ன பண்றது அப்படின்னு கை கட்டிட்டு சட்டை போடாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வந்தார் தந்தை பெரியார், முற்போக்கு தலைவர்கள் வந்தார்கள். தந்தை பெரியார் அவர்கள் டைரக்டா எதிர்த்தார். இந்த இந்த கதையெல்லாம் வச்சுக்காத, சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் டாக்டருக்கு படிக்கணும்னா எடுத்து தூக்கி போடுனார். நீதி கட்சி மூலமாக விரட்டி அடிச்சோம். பள்ளிக்கூடங்களிலேயே சமஸ்கிருதம் படிக்கிறவர்கள் தனியாக, இவர்களுக்கு தனியாக, அதையும் உடைச்சு தூளாக்கினார். சேரன்மா தேவி இப்ப இந்த மாநாட்டுக்கு போயிருக்குங்களே பிஜேபின்னு ஆடிக்கிட்டு சில பேரு இந்த தமிழ் இம்சை போன்றதெல்லாம், இதுங்களுக்கெல்லாம் நம்ம என்னத்தை போய் சொல்றது?
ஆமா.
பேசிக்கா அடிப்படையில அவனுங்க ரொம்ப படுபாவிங்க, படு மோசமான ஆர் எஸ் எஸ் கும்பல். அந்த கும்பல் வந்து பெண்களுக்கு மகளிருக்கு எந்த உரிமையும் கொடுக்க கூடாதுன்றது.
இன்னும் கேட்டினா ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல உடன்கட்டை ஏறணும்னு கை காலை கட்டி தூக்கி நெருப்புல போட்டது. அந்த கூட்டத்துல போய் நின்னுகிட்டு ஆட்டம் போடுறீங்களே, உங்களுக்கே அசிங்கமா இல்லைன்னு எல்லாரும் கேட்பாங்கம்மா. அதை ஏன் நீங்க இந்த மாநாட்டு விஷயத்துல சொல்றீங்கன்னு நீங்க கேட்காதீங்க. ஏன்னு கேட்டா என்னாச்சு தெரியுமா? அந்த மாநாட்டு பந்த
அத அதுக்குதான் நான் வரேன்னா இந்த இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வாங்க. இப்ப நயினார் நாகேந்திரன் இருக்காரு இல்லைங்கன்னா, அவர்கிட்ட போய் கேள்வி ரிப்போர்ட்டர்ஸ்ங்க கேக்குறாங்க, நீங்க வந்துட்டு இதுக்கு முன்னாடி அண்ணாவை தானே தலைவரா ஏத்திட்டு இருந்தீங்க, இப்ப அவரை அவமானப்படுத்தி ஒரு வீடியோ போடுறப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து அப்படியே எனக்கு தெரியாதே, ஒளிபரப்புனதே எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. அவர் பாஜக தலைவரா இருந்துகிட்டு எப்படி தெரியாதுன்னு சொல்றாரு?
பாஜகவில் இருந்தா எப்படி வேணா பேசலாம். இப்ப காடேஸ்வர சுப்பிரமணியம் இந்து முன்னணி தலைவரா இருக்கார் இல்லையா, அவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். அவர் அவருடைய பிரிவில் அவர் நீண்ட காலமாக அவர் அவருடைய கருத்தாளர்களாக அவர் இருக்கார். அவருடைய நம்பிக்கை. அவருக்கு நம்ம ஃபோர் டுவெண்ட்டி மலை இருக்குல்ல, யாரு ஆடு மலை, பேசுறதெல்லாம் பொய், காமெடி பண்ணிட்டு இருக்குதே, அப்படியே ஸ்டைலா பேசுற மாதிரி ஒரே பொய்.
ஆஹ்
பொய் மட்டும் இல்லை, விவரம் புரியாம உளறிட்டு இருக்குல்ல அந்த அண்ணாமலை. வரும்பொழுது ஒரே ஆரவாரமாக வரவேற்று எல்லாரும் ஒரு மேடை கூட்டின்னு போறாங்க. நயினார் நாகேந்திரன் அதை வெறுப்பா பார்த்துட்டு இருக்காப்புல. நயினார் நாகேந்திரனுக்கு அங்க வரவேற்பு இல்லைன்றது மட்டுமல்ல, நயினார் நாகேந்திரனை பேசவே விடக்கூடாது என்றார் காடேஸ்வர். அதெல்லாம் தேவையில்லை, பேசுற டைம் டைம் இல்லை, நயினார் நாகேந்திரன் ஏன் ஏன் பேசணும் அப்படின்னு அவர் பேசுவதையே தடை செய்திருக்கிறார்கள்.
ஏன் எதுக்கு?
மறுபடியும் இவர் போய் கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது நான் பேசலைன்னா எனக்கு அசிங்கமாயிடுன்னு ரொம்ப இதா ப்ளீசிங் பண்ணி கேட்ட உடனே சரி பேசுங்கன்னு இருக்காங்க. இப்படி தான் பேசுறதுக்கே அந்த மேடையில சங்கடப்பட்ட இந்த நயினார் நாகேந்திரன்கிட்ட வேற என்னத்தை நீங்க எதிர்பார்க்கலாம்? வேற என்னத்தை நம்ம சொல்ல முடியும்? எல்லாமே சும்மா. அதனால வந்து
ஆனா பாஜக தலைவருக்கு தெரியாதவே அது ஒளிபரப்பாங்க ஒளிபரப்பி இருப்பாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க. அப்போ அவருக்கெல்லாம் அவர் எதுக்குமே வச்சுக்கலன்றீங்க, என்ன காரணம்?
அவரை எதுக்கு வச்சுக்கலன்னு இல்லை, மரியாதை கொடுக்கலன்னும். ஏன் மரியாதை கொடுக்கலன்றத வந்து அவருக்கு முன்னால இருந்த முன்னாள் எக்ஸுக்கெல்லாம் மரியாதை, இவரு பிரசன்ட்டுக்கு மரியாதை கிடையாதான்னு அங்க போட்டு குழப்பிக்கிட்டு கிடந்து உட்கார்ந்து இருந்தாங்களே தவிர, அந்த மாநாட்டு மேடையில போடப்பட்டவைகள் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நயினார் நாகேந்திரன் உட்பட எல்லாருக்கும் தெரியும், தெரியாதுன்னா கிடையாது. கொஞ்சம் ஸ்கிரீனை வைப்பாங்களாம், ஸ்கிரீனை வச்சுட்டு போலி திராவிடன்னு வாங்கலாம், அதை வந்து பார்த்துக்கிட்டு எல்லாம் உட்காந்துருப்பாங்களாம். அதுல நான் எதுக்காக இந்த பெண்களை பத்தி சொன்னதுல என்ன தெரியுமா அர்த்தம்? மேடையில என்னாச்சு தெரியுமா? அது மாநாட்டு பந்தல்ல எல்லாரையும் நிறைய பேர் உட்காந்து வச்சுட்டாங்க.
ஒரு பிஜேபி இந்து முன்னணி போய் எல்லாம் ஏந்திரிக்காதீங்க, உட்காருங்க, வெளியில போகாதீங்கம்மா, உட்காருமா உட்காருமான்னு கேட்கறாங்க. இப்பதான் மாநாடு ஆரம்பிக்கும் போது, இப்போ ஆன்மீக மாநாடு முடியுது, இப்பதான் தொடங்க போகுது, எல்லா தலைவர்கள் பேச போறாங்கன்னு நிறைய பேர் ஏஞ்சி என்ன பண்ணாங்க, நாங்க சாமி கும்பிட வந்தோம், சாமி பார்க்க வந்தோம். இவனுங்க அழகா சினிமா செட்டு மாதிரி எல்லாரையும் அசத்துற மாதிரி அறுபடை வீடையும் செட்டு போட்டாங்க. நாங்க இதெல்லாம் பார்த்தோம், செட்டுல அதாவது அறுபடை வீடு இங்கேயே பார்க்குற மாதிரி இருந்தது, பார்த்தோம், சாமி கும்பிட்டுட்டோம், நாங்கெல்லாம் போறோம், எங்களுக்கு வேற எதுவும் வேணாம் இல்லை அப்படின்னு மிரட்டி பார்த்து உட்கார வச்சிருக்கானுங்க. அதுக்கப்புறம் அதுங்க சண்டை போட்டு பெரும்பான்மையான தாய்மார்கள் சகோதரிகள் எழுந்து போயிட்டாங்க. எழுந்து போயாச்சு.
ம்.
ஏன் இன்னொன்னு தெரியுமா? இந்துத்துவ படைப்படி, இந்து தர்மப்படி புடவை எப்படி அணிய வேண்டும், நீங்கள் நகைகளை எப்படி பெண்கள் போட வேண்டும் அப்படின்னு அங்க
தோடு போடுறதுக்கு தோடு போஸ்டர்லாம் அங்க வச்சிருக்காங்க. தோடு போஸ்டர், மெட்டிக்கு போஸ்டர்.
பெரிய பேனர்லாம் வச்சு அதெல்லாம் பார்த்து தலையில அடிச்சுக்கிட்டு எல்லாரும் ரொம்ப பெண்கள்லாம் காரி துப்பி இருக்குங்க.
ஆமா.
அது ஒண்ணு. அதற்கு அடுத்ததாக இன்னொன்னு என்ன தெரியுமில்ல, தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் ஒண்ணு போட்டியா? அறுபடை வீடுகள், அறுபடை வீடுகளிலும் தமிழ் அர்ச்சகர்களை நியமிக்க வேண்டும் என்று தீர்மானம் போடுவியா? போஸ்டர் அங்க எல்லாம் அங்க இருக்க தமிழ் உணர்வாளர்கள் எங்க பார்த்தாலும் ஓட்டிட்டாங்க.
ஆ. தமிழ் தமிழ் பேரு தமிழ் கடவுள். ஆனா தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல வந்து அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. இதை இவங்க கேட்க மாட்டாங்க. அதுக்கு எதுக்கு மாநாடு?
அதாம்மா தமிழ் அர்ச்சனை பண்ண வைக்கிறது நம்முடைய இயக்கம், நம்முடைய தலைவர், என்னுடைய அன்பு சகோதரர் நம்முடைய சேகர் பாபு பிரமாதமா பண்றாரு. எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லலாம். இத மாதிரி ஒரு அறநிலையத்துறை அமைச்சர் இதுதான் நம்பர் ஒன். இதுக்கு முந்தைய ஆரம்பத்துல இருந்தாங்க, அதுக்கு பிறகு நம்முடைய கட்சியில வந்து நல்ல தலைவர்கள் வந்து அறநிலையத்துறையில இருந்தாங்க. இன்னைக்கு பிஜேபி இருக்கிற நேரத்துல அந்த அறநிலையத்துறையை தூக்கி நிறுத்த வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் சேகர் பாபு சக்சஸ்ஃபுல். அதனாலதான் அவர்
ஆனா அவங்க அறநிலை அறநிலையத்துறையில இருந்து அரசாங்கத்தை வெளியேற்றணும்னு சொல்றாங்க. அரசாங்கத்தில இருந்து அறநிலையத்துறையை வெளியில கொண்டுட்டு வரணும்.
ரொம்ப நாளா பாடுபட்டு குதிச்சுன்னு கிடக்குறாங்க. முதன் முதல்ல அறநிலையத்துறைன்னு ஏன் வந்தது? இவைகள் இப்படிப்பட்ட முன்னேறி வகுப்பாரிடம் போய் மாட்டிக்கொண்டு கோயில்கள், அந்த கோயில்களில் அவர்கள் சனாதன வேலையை பார்த்து உண்டியல் பணத்திலிருந்து காணிக்கைகள்ல இருந்து எல்லாவற்றையும் சொத்து பத்தி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல தான் அரசாங்கம் அதை கையில் எடுத்து அறநிலையத்துறையை அமைச்சது. நீதி கட்சி ஆட்சியில் அது வருது. அதுக்கு பிறகு தொடர்ந்து வந்துட்டு வர்றதுனால ஒழுங்கா இருக்கு கோயில். இல்லைன்னா கோயில்கள் கூட இப்ப இருக்கிற இடம் தெரியாம கூட போயிருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் தான் பெஸ்ட் நம்பர் ஒன்னு எல்லாரும் சொல்றாங்க. புதுப்பிக்கப்பட்டது மட்டுமல்ல, ரெண்டாயிரம் மூவாயிரம் கோவிலுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க.
நாம எதுக்கு சொல்ல வரோம்னா, நம்பிக்கை உள்ளவர்கள் தமிழர்களாக இருந்து தமிழ் கடவுளை வணங்கக்கூடியவர்கள் வணங்குறாங்க. அவங்க வணங்குவதற்கு திராவிட மாடல் ஆட்சி வந்து அனைவருக்கும் அனைத்து போது உங்க உரிமை உங்களுக்கு. நாங்க பிரச்சாரம் பண்றோம், எங்களுடைய கருத்தை ஏத்துக்கிட்டு எங்ககிட்ட வரணுன்றது கூட ஐயா என்ன சொல்வார், நான் சொல்லிவிட்டேன், நான் என்னுடைய சிந்தனை வயப்பட்டு சொன்னேன், நீங்கள் அதை உங்களுடைய கருத்தின்படி நீங்க சிந்திச்சு முடிவெடுங்கன்னு முழுமையாக மனிதத்திற்கு மரியாதை கொடுத்த மாபெரும் தலைவர் பெரியாரு. ஐயாவுடைய வழியில நாம இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை மறுக்கிறதுக்கோ போறதுக்கோ இன்னைக்கு பிஜேபி உள்ள நுழைஞ்சு இந்த மாநாடு ஒட்டுமொத்தமாக ஒரு தோல்வி அடைந்த மாநாடு அப்படின்னு தான் சொல்லணும். அங்க வந்து முருகன் என்ற பெயரிலே இவர்கள் ஏதேதோ செய்து பார்த்தது எதுவுமே எடுபடலை, எதுவுமே நிக்கல, அவர்களுக்கும் தெரிஞ்சிடுச்சு அது. அதனால எல்லாருமே பேசாம அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க. இப்ப
ஆனா இவரு அண்ணாமலை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாநாட்டுக்கு முன் முருகன் மாநாட்டுக்கு பின் என்று தான் அரசியல் களம் இருக்கும், இருபத்தி ஆறுல அவங்களுக்கு தான் அரசியல் களமா இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது அண்ணாமலையை சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அண்ணாமலை அதுல அங்க பேசியிருக்காரு, இருபத்தி ஆறுல மாநாட்டுக்கு முன் மாநாட்டுக்கு பின் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அண்ணாமலை அண்ணாமலையா பேசினாரா இல்ல எதையாவது ஊத்திக்கிட்டு பேசினாரான்னு நமக்கு தெரியல.
ஆஹ்
ஆனா இது ஒரு உளறல். இந்த ஆளு ஏற்கனவே வந்து விவரமே தெரியாம முதல்ல என்ன சொன்னாரு, முருகன் முருகன் விஷயத்திலேயே மருதமலை முருகனுக்கு திமுக விளக்கு போடவில்லை, கரண்ட் கொடுக்கவில்லை, தடுத்தது. ரொம்ப பெரிய அறிவாளி மாதிரி பேசினாரு மருதமலை முருகன். முருகனே வேளால வந்து தலையில டம்முன்னு ஒரு தட்டு தட்டி இருக்கணும் அன்னைக்கே. ஏன்னா அறுபத்தி ஏழுல தாயா திமுக ஆட்சிக்கு வருது, நீ அறுபத்தி ரெண்டு சொல்றியே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா அப்படின்னு அங்க இருக்க முருக பக்தர்கள்லாம் கேட்டாங்க. எதுக்கு சொல்ல வரோம்னா, இப்படி தன்னுடைய விருப்பத்திற்கு அப்படி மருதமலை விஷயத்திலையும் விவரம் தெரியாம பேசின இந்த அண்ணாமலை தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மழை வெள்ளத்தை பார்க்க போறோம்னு கால் தண்ணியில போட்ல போய் படம் எடுத்துக்கிட்டு நடிச்ச அண்ணாமலை தான். எல்லாமே ஆக்ட். இப்படிப்பட்ட நபர்களுடைய பேச்சுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனா ஒண்ணு தொடர்ந்து வரணும். இனிமே வந்து நாம என்ன சொல்றோம், இந்த நாலு பேரை நீங்க சொன்னீங்க, அதே மாதிரி எடுபிடியை பத்தியும் சொன்னீங்க, எடுபிடி palanisamy. எதுக்கு இவங்கெல்லாம் நாம என்ன சொல்றோம்னா, அதிமுக என்பதை என்னைக்கோ நீங்க கூட அண்ணா பேரை சொன்னது வேண்டாம். அதிமுகன்னு சொல்லும்போது அமித்ஷா
அமித்ஷா திமுகவை திமுக தீய மட்டும் எப்படி சேர்க்கலாம்? அவங்களே திராவிடமே இல்லைன்றாங்க, திராவிடத்தை ஒழிக்கிறேன்றாங்க, தீய மட்டும் எப்படி சேர்க்கலாம்?
தீய கூட சேர்க்க வேணாமா?
ஆ
தீய கூட சேர்க்க வேணாம். அவர்களுக்கு அவங்க தலைவி எதுக்கு ஜெயிலுக்கு போனாங்க?
அமித்ஷா முக முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கலாம். அமித்ஷா முன்னேற்ற கழகம்.
அவங்க தலைவி எதுக்கு ஜெயிலுக்கு போனாங்க? திருடிட்டு போனாங்க.
ஆமா.
சட்டப்படி திருடிட்டு தான் போனாங்க. அமித்ஷா திருடு,
ஆ
அமித்ஷா திருடு இல்லையா?
அமித்ஷா திருட்டு முன்னேற்ற கழகமா?
அவ்வளவுதான். அதுதான் அது.
ஆ
அதுக்கு மேல வந்து அதுக்கு விளக்கம்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த உணர்வே இல்லை. அதுக்காக நம்ம வருத்தப்படுறோம். இப்பொழுதாவது திருந்துங்க, இனிமேலாவது மனுஷனா வாங்க. நாம கேட்டுக்கொள்ள விரும்புறது எங்க தலைவர் படாத பாடுபடுறது, நீ எல்லாம் இப்படி இருக்கிய அரசியலுக்காக ஒரு எதுக்காக வந்து கூட்டணி அது இதுன்னு அவங்க மிரட்டுறாங்க போறாங்கன்றதுக்காக அடிப்படை கொள்கையை விட்டு கொடுக்க கூடாதுன்னு திட்டின பிறகு ஒன் ரெண்டு நாள் கட்சி ஒரு நாள் கட்சி அறிக்கை விடுவாங்க. அதிமுக எப்படி தெரியுமா, நாங்கள் கொள்கை விட மாட்டோம், திராவிடத்தை நாங்கள் விட மாட்டோம் சொல்ல வச்சாச்சு. புரியுதா? அவர்களையும் சொல்ல வச்சது நாம தான்.
ம் ம்
அழுத்தமாக சொல்ல வச்சோம். நாம இப்படியெல்லாம் வந்து எதிர்த்து மக்களிடம் இப்படி பிரச்சாரத்துல இறங்கினா அதையும் சொல்ல மாட்டாங்க, அப்படியே வீட்டுக்கு ஓடிட்டு இருப்பான். எல்லாரும் பிரச்சாரம் பண்ணி எல்லாரும் என்னையா நீ செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு கேள்விகள் கேட்ட உடனே, ஐயோ இல்லடா நாங்க மட்டும் விட்டுருவோமா, அண்ணாவை பற்றி அவர்கள் பேசியது எங்களுக்கு தெரியாது, ஐயாவை பற்றி பேசியது தெரியாது, திராவிடத்தை பற்றி இப்ப சொல்றாங்க, சொல்ல வச்சாச்சு, இனிமேலாவது ஒழுங்கா இருங்க அப்படின்றதான் நம்ம கேட்டுக்கிறோம். வேற என்ன செய்ய முடியுமா?
சரிங்கண்ணா, சரி, நன்றி, வணக்கங்கண்ணா.
வணக்கம், நன்றி, வணக்கம்.